ಶೆಟ್ಟಿವಾಳ್ ದೊರ ಆ ಮಾಗಯ್ಯ ಶೆಟ್ಟಿ ಶೆಟ್ಟಿ ಅಣ್ಣ ಶೆಟ್ಟಿ ಆ ಶೆಟ್ಟಿ ಆ ಅಮ್ಮ ಆ ತಿರುಮತ್ತೆ ಮುಡಿತೆ ಕಣವರ ಮನೆ ಕಣವಂತ ಹೋಗಿ ಮಾಗಯ್ಯ ಶೆಟ್ಟಿ ಮನೆಗೆ ಕರ್ಕೊಂಡುಚಾಯ್ ಆಯ್ತಲ್ಲ ಆಯ್ತ ಅವಿಂದ ಕಣವನ್ನ ಹುಡುಗಾಗಿ ಪತ್ತಮಾಸ ಸೋತಾಯ್ ಅಮ್ಮ ಎತ್ರ ಮಾಸ ಪತ್ತಮಾಸ ಒಂದು ತಿಂಗಳು ಪತ್ತಮಾಸ ಒಂದು ತಿಂಗಳು ಎರಡು ಪತ್ತಮಾಸ ಒಂದು ತಿಂಗಳು ಏನಾ ಅಂತ ಕಾಲ ಅಡಿ आंपला बुलाए कि पत्ते मारा मोरे तीन के अब बंगला बुलाए कि एक्टिव एक्टर आप कौन बाजू बड़ा बड़ा मस्त आज अंदर का ना है बाहर अंदर का ना बोलने का ना बड़ा मस्त पत्ते मारो तीन है बड़े बाहर ये रहता है क्या है इनका मारे मुख के लिए मारे भाई के भाई के मारे मुख के लिए मुख के लिए वोटर डर के वोटर डर मारे

ஒரு பெரிய கட்டி கேனல்

இன்னொንድ ஒருத்திருக்கலை ஆமா ஐந்து மணிக்கு ஒருத்திருக்க போறது போட் டேடி இங்க வாங்க 얘 என்ன வெந்தபடை யாராகப் படி சரி இந்த படைக்கு பேர் ஒருக்கு எப்படி ஆம்பன் சட்டி ஆனதே அப்ப பையும் கர ஆனதே சரி உட வந்து சட்டி போறோம் ஒரு நூல சட்டி குளோமா நாக்பாலி சட்டி குளோமா சட்டி குளோமா சட்டியாகுளம் இந்த பையன் வர முடி பப்பு ஒரு ஆறு தரேன் 16 கரக்கற வீக்கு அரக்கலா 24 16 16 ஆமா 16 விசேஷம் சரி ஒரு பொண்ண கல்யாணம் முடிப்பா 16 விசேஷல கல்யாணமா ஆமய்யா பாக்கியம் நல்லா இருந்தா சரி இங்க வாங்க என்ன அதே 16 விசேஷே ஆமா கொళ్లిப்பா நான் செத்து போயிடுவேனா வந்துடுவீங்க இந்த பாக்கியா ஏய் வரங்க இமே 16 விசேஷல கல்யாண நடக்கணும் ஆமா

ஒரு என்ன <tweak> இருக்கு <tweak> <tweak> அந்த ஜோதனே அனுப்ப வைத்தேன் செட்டி மகனுக்கு ஆனந்தன் செட்டி என்று பேர் போடுகின்ற ஆனந்தன் என்று பேர் சுருத்தி அந்த

பயிரே கணக்கு கடந்த ஐந்து வருட பக்குவம் ஐந்து வருடமா பள்ளி பாடத்தை படித்து வரே குறையாது குறப்பெ மறுதான் பந்துட்டால் அதுவே சத்தியஜோயில போக போட போகாதே சொல்லி

गाते मोर कादो वैसे ही मोर कादो मोर कादो वैसे मोर कादो कितना वैसे तो कुत्ते वाले मोर कादो की बहुत से लोग हैं ये वाइफ बोल रहे हैं हां कादो का आगे में आगे में हां आगे पता है इसमें बहुत बड़ा पता करने को मिलेगा कि अरे मैं पिंक मिट्टी वाली बाहर आता ना मैं अब बढ़ते कर रही हूँ आनंदी हाँ